Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தோம். விஜய் வந்து ஆஃபீஸ் ஐப்பன் கான்வர்சேஷன் பண்ணுறாரு. நான் இல்லைனாலும் எல்லா ஒர்க்கும் கரெக்டாக போகணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும், எதுவும் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, நான் நான் இருக்கிற மாதிரியே காமிச்சுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே பஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே ஆ ஊன்னு சவுண்டு கேட்குது. என்னென்னு ஓடி வந்து பார்த்தா சுளுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க காவேரி சாரதாமாக்கு, கால் சுளுக்கிச்சு அப்படின்னு. சரி எந்திரி எந்திரி ஒன்று தெரியுமா அப்படின்னு, எனக்கு தெரியாது, குத்து மதிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் இவர் எடுத்து விளக்கெண்ணெய் அப்படின்னாரு. ஆ ஒன்றத்தான் விளக்கெண்ணெய், போய் விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அப்புறம் போய் காவேரி கோபம் இருந்தா விளக்கெண்ணெய் அப்படின்னு. ஏய் அவர் பார்க்குறாரு, என்னையா அப்படின்னாரு. ஊ நாக்கம் அடிச்சு ஊன்றாரு. ஆ இல்லை இல்லை உங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையில் விட அப்புறம் எடுத்து நீ விட்டு ஆ ஓகே இப்போ கொஞ்சம் நடந்து பாருங்கள், ஆ சரியாயிடுச்சுப்பா அப்படின்னு, ஓரளவுக்கு பரவாயில்லப்பா அப்படின்னு. ஆ இந்த மாதிரி நான் எனக்கெல்லாம் அனுபவம் இருக்கும், நீங்கள் யாரும் போலி டாக்டர்கிட்டலாம் போயிடாதீங்க அப்படின்னு காவேரி வந்து அப்படி சைலண்டாக பார்க்குறாங்க. ஸோ இந்த க்யூட் ரியாக்ஷனும் இந்த காமெடி செக்ஷனும் இன்றைக்கி நல்லா தான் இருந்தது, மூவாக இருந்தது. ஸோ இவங்க விஜய் வந்து சாரதா மாட்ட கேட்டுக்கிறாரு, பசுபதிக்கு ஒரே பொண்ணு தானா அப்படின்னு. இல்லைப்பா அவனுக்கு பையன் ஒருத்தன் இருக்கான், ஃபாரினில் படிக்கிறான், அவன் தான் அந்த யமுனா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணான் அப்படின்ற மாதிரி. அப்படிங்களா, சரி ஏன் தம்பி என்ன அப்படின்னா திடீர்னு கேட்குறீங்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு சொல்லிட்டு கிளம்பிட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷனில் ஸோ நேற்று ப்ரொமோவில் வந்த மாதிரி சகலைகள் வந்து நிவினும் விஜயும் வந்து காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து குமரன் வராரு. சாரி சாரி லேட் ஆகிடுச்சு, என்ன இன்டர்வியூ வர மாதிரி பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்று சரி ஓகே இதுதான் பிளான், என்ன திடீர்னு அப்படின்னா கடத்த போகிறோன்னு, என்ன குமரனை கூட கடத்திட்டாங்க அப்படின்னு வந்து கல்யாணம் அப்படி தான் போச்சு, ஓ இங்கே நம்ம குடும்பத்தில் இருக்க கல்யாணம் எல்லாம் இப்படி தான் போச்சா அப்படின்னு நிவின் வந்து நர்மதா இருக்காங்களா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி எப்படின்னு நீங்கள் ஒரு வாரம் சோறு போடுறதுக்கே கடத்த போகிறீங்களா பசுபதியை, நான்லாம் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. அப்போ நிவின் சார் நீ குடும்பத்தையே கடத்தணும், அப்போ குடும்பம்னா ஃபஸ்ட்டு ஒன்றை தான்டா கடத்தணும் அப்படின்றாரு. நல்லா இருந்தது. பிளானிங் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க, பிளான் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் யமுனாவும் கங்காவும் வந்து பேசிக்கிறாங்க, என்ன புராணம் தான் மாப்பிள்ளையை கவனி கவனி கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க மாமியார் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க யமுனா.
அவன் எனக்கு கால் பண்ணிட்டான், நான் தனியாக சமைச்சிட்டு தனியாக சமைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீயே தின்னு எல்லாத்தையும் தின்னு அப்படின்னு வந்து கடுப்பேற்றுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன என்ன பண்ணுற, தோசை சுட்டு வச்சுருக்கியா அப்படின்னு.
இவன் கோவமாக சாப்பிட்டு ஏஞ்சி போயிடுவாங்க. ஏ தட்டி யார் எடுப்பா நீ பாட்டு போகிற அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எபிசோட் அதோட முடியுதுங்க. சரிங்களா? Okay friends, thank you.